சுற்றுச்சூழல் அணி திமுக மாநகர தலைவர் வி வினோத் ஏற்பாட்டில் போல்பேட்டை அருகிலுள்ள சக்தி விநாயகர்புரம் பகுதியில் புதிதாக திமுக கட்சி கொடிக்கம்பம் ஏற்றி மரம் நடும் நிகழ்வு, துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் கொண்டாட்டம் போன்ற பல நிகழ்வுகளை சுற்றுச்சூழல் அணி திமுக மாநகர தலைவர் வினோத் ஏற்பாடு செய்திருந்தார். இந்த நிகழ்வில் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சருமான கீதா ஜீவன் கலந்து கொண்டு திமுக கொடியை ஏற்றி வைத்து அந்த பகுதியில் மரக்கன்றுகளை நட்டு வைத்தார். பின்னர் 3000 மரங்களுக்கு மேல் நட்டிய அஜித் ரசிகர்களுக்கு பாராட்டு சான்றிதழ் வழங்கினார். 50 நபர்களுக்கு மருத்துவ காப்பீடு வழங்கினார். 30 நபர்களுக்கு பான் கார்டு வழங்கினார். மேலும் அந்த பகுதியில் இலவச பொது சேவை மையம் ஒன்றை திறந்து வைத்திருக்கிறார். இந்த இலவச பொது சேவை மையம் மூலமாக அந்த பகுதி மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு பயனை உருவாக்கியிருக்கிறார் சுற்றுச்சூழல் அணி மாநகர தலைவர் வினோத். இந்த நிகழ்வில் திமுக மாநகர செயலாளர் ஆனந்த சேகரன் ஆலோசனைப்படி பல்வேறு நிகழ்வுகளை அவர் நிகழ்த்தியிருக்கிறார்.
இ சேவை மையம் இங்க இருக்குது. வினோத்தை பத்தி தெரியும். இ சேவை மையத்தை நல்லா பணி செய்து தருவாப்புல. அதனால உங்களுக்கு வேண்டிய அந்த இ சேவை மையத்துக்காக அலைய வேண்டாம். இப்ப எல்லாமே அரசு வந்து இ சேவை மூலம் தான் சான்றிதழா இருந்தாலும் சரி, இல்ல நம்ம ஏதாவது விண்ணப்பம் அரசு உதவிக்காக விண்ணப்பம் பண்ணணும்னாலும் அதுலதான் எல்லாம் விண்ணப்பம் பண்ண சொல்றாங்க. அதனால நல்ல முறையில உபயோகப்படுத்திக் கொள்ளுங்கள்னு உங்கள்கிட்ட கேட்டுக்கிட்டு, நம்முடைய துணை முதலமைச்சர் உதயநிதி அவருடைய சின்னவர் அவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு இந்த கேக்கு இப்போ கட் பண்றோம். அப்புறம் மனு வச்சிருக்கவங்கள்ட்ட மனு வாங்கிக்கிறேன், எல்லாம் பண்ணி தருவோம், சரிங்களா? மகளிர் உரிமை தொகை நிறைய இங்க எத்தனை பேருக்கு வருது?
வருதுல, ரொம்ப சந்தோஷம். என்ன ரொம்ப நல்லது. அது மாதிரி தொடர்ச்சியா வராதவங்களுக்குமா இன்னொரு வாய்ப்பு தருவாங்கம்மா. வராதவங்களுக்கு ஏற்கனவே மனு கொடுத்துருக்கீங்களா? அது அப்படி இருக்கட்டும், கூப்பிட்டுக்கிடுவாங்க, வாய்ப்பு தருவாங்க. சரிங்களா? அதே மாதிரி இப்போ வந்துட்டு இருக்கிறவங்களும் வேற எந்த உதவியும் இன்னொரு உதவி அதாவது மாற்றுத்திறனாளி உதவித்தொகை, முதியோர் உதவித்தொகை பெறக்கூடாது. ஒரு ஆளுக்கு, ஒரு குடும்பத்துக்கு, ஒரு நபருக்கு ஒரு உதவித்தொகை தான். சரிங்களா? அதே மாதிரி புதுசா லோனுங்கன்னு போய் வாங்கிடாதீங்க. எல்லாமே இது ஆன்லைன்ல பண்ணியிருக்காங்க, எல்லாம் கம்ப்யூட்டர் மயமா தான் இருக்குன்னா, அதனால கவனமா வாங்கிக்கோங்க. வராதவங்களுக்கு இன்னொரு வாய்ப்பு முதலமைச்சர் தருவார். சரி, நம்ம கேக் கட் பண்ணிக்கிடுவோம். ஏப்பா அப்படியா? இந்த அப்படியா, வா வா வா. இம்மா இப்ப முகாம் நடக்குது. வாக்கு இந்த ஓட்டு இல்லாதவங்க இன்னைக்கு ஓட்டு சேர்ந்துக்கலாம். நீங்க ஓட்டு போடுற அந்த ஸ்கூல்ல போய் இன்னைக்கு சேர்த்துக்கலாம். இப்படி இப்படிப்பா அண்ணன் பிடிங்க. 3 இருக்கு. அப்படியா? வீட்டம்மாவா? சரி.
பெரிய கேக்கா வந்து.
இது எல்லாத்துக்கும் நெருக்கிறாதீங்கக்கா, பொறுமையா நில்லுங்க. இல்லைன்னா பரவாயில்ல, போட்டுக்கலாம்.
ஏ இருங்க இருங்க.
இந்த மாதிரி அது மாதிரி நம்ம இப்போ திருமண உதவி விண்ணப்பிக்கணும்னா அங்கே போட்டுக்கலாம். 2 பெண் குழந்தை திட்டத்தில் விண்ணப்பிக்கணும்னா போட்டுக்கலாம். அந்த மாதிரி வேலையை நீங்கள் பண்ணிக்கலாம். நல்லபடியாக உபயோகப்படுத்திக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம இவர் துணை முதலமைச்சருடைய பிறந்தநாள் வருகின்ற 27ஆம் தேதி வருதுல்ல, அதனால ஒரு கேக் கட் பண்ணி உங்களுக்கு இனிப்பு கொடுக்கணும்னு ரெடி பண்ணியிருக்காரு. வருகை தந்துள்ள அத்துணை தாய்மார்களுக்கும் சகோதரிகளுக்கும் எனது அன்பான வணக்கம்.
ஒன்றும்.